So hello guys, welcome back to my channel once again. I hope you guys are good and fine. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் இரு இருகூர் வந்துட்டோம் காய்ஸ். இருகூர் வந்ததுக்கு அடுத்து தான் நம்ம ப்ளாகே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு ப்ளாகே செய்யலை காய்ஸ். மோட்டோ ப்ளாகிங் செய்கிறதுக்கு வந்து டைம் வேணும், அந்த டைமே இல்லை காய்ஸ். இப்போது முதல் மாதிரி வந்து ப்ளாக் செய்கிறது இல்லை காய்ஸ். முதல்லலாம் நல்லா டைம் இருந்தது. அப்புறம் ப்ளாக் வந்து டைமு கரெக்டாக டெய்லி ப்ளாக் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது வந்து நல்லா டைம் இருந்தது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா டைமே இல்லை. வா, இங்கே பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்க, ஒன்றுக்கு மேலே ஒன்று, ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ முதல் இருந்த மாதிரி டைம் எதுவுமே இல்லை காய்ஸ். முதல் டெய்லி வந்து ப்ளாக் செய்வேல, ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை காய்ஸ். வீக்லி ஒரு டூ வ்ளாக்ஸ் மட்டும் தான் ட்ரை பண்ண முடியும். ஏன்னா எனக்கு என்னோடய ஜாபு இது வந்து சேஞ்சஸ் ஆயிடுச்சு. முதல்ல வந்து ஜாப் வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ இப்போ வந்து ஜாப் வந்து சேஞ்சஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ என்னென்னா நம்ம வந்து வீக்லி வந்து டூ டைம்ஸ் மட்டும் தான் நான் வந்து வ்ளாக் செய்ய முடியும். ஸோ வந்து ப பட் ட்ரை பண்ணுவோம் காய்ஸ். நம்ம டெய்லி வ்ளாக்ஸ் வந்து முடியலனாலும் வீக்லி ஒரு த்ரீ வ்ளாக்ஸு அந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம். அது இல்லாமல் ரொம்ப நாள் ஆயிடுச்சு காய்ஸ், ஒரு அஞ்சு ஆறு நாள் ஆயிடுச்சு நான் சுத்தமாக வ்ளாகே போடலை. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா வ்ளாக் கூட போடல, ஷார்ட்ஸு கூட கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிடுச்சு. இனி நம்ம திருப்பி வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் வ்ளாக் வந்து எக்ஸ்ட்ரா டெய்லி வ்ளாக் பண்ணுறதுக்கு. ஏன்னா இருந்த வ்ளாக் எல்லாம் வந்து நான் டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது வந்து கம்மியாயிடுச்சு. என்ன சொல்ல வரேன்னா ஸ்டாப் பண்ணிட்டேன் காய்ஸ். வேறு நிறைய விஷயம் இருக்குது காய்ஸ், அது சொல்ல முடியாது. பட்டு நம்ம டெய்லி வ்ளாக்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். அது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது, ரொம்ப ஃபீல் ஆகிட்டு இருக்குது. வேணா டெய்லி வ்ளாக்ஸ் வந்து கரெக்டாக செஞ்சுட்டு இருந்தேன். பட் ஜாப் காய்ஸ் அதை வந்து விட்டு கொடுக்க முடியாது. ஸோ நம்ம ஜாபை வந்து கரெக்டாக இது பண்ணோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயில் சுத்தமாக இல்லை காய்ஸ். இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆகிட்டு இருக்குது. ஆனால் வெயில் பாருங்கள், இல்லையே, வெயிலே இல்லை, நல்லா கூலிங்காக இருக்குது. நீங்கள் என்ன தெரில, என்னன்னு தெரில, ஃபுல்லாக வந்து பாருங்கள் எப்படி நல்லா கூலிங்காக இருக்குது. நல்லா கூலிங் மீன்ஸ் வெயில் இல்லை, பட் ஹாட்டாக தான் இருக்குது. ஆனால் அந்த என்ன சொல்கிறது, க்ளவுட்ஸ் இருக்குல்ல, க்ளவுட்ஸ் வந்து நம்ம மேலே வந்துருக்குல்ல, ஸோ வந்து ஓரளவு கூலிங்காக இருக்குது. இல்லைன்னா நல்லா ஹாட்டாக இருக்கும்ல.
அந்த பக்கம் ஃபுல்லாக அந்த மாதிரி தான் இருக்குது, மழை வர்ற மாதிரியே இருக்குது. அந்த பக்கம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. I think Pollachi பக்கம் ஃபுல்லாக மழை இருக்கும். அந்த வெயிலே இல்லையே காய்ஸ், பொள்ளாச்சி பக்கம் எல்லாம் வெயிலே இருக்காது. ஆனால் இங்கே வந்து நல்லா தெரியுது மழை வர்ற மாதிரி வந்துடணும். நான் வந்து ஆசையாக இருக்குது. மழை வந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் காய்ஸ். அப்பயே மூமெண்ட் மாறிடும். மூணு நாள் வந்து நல்லா மழை பெஞ்சிச்சுன்னா இங்கே சூப்பராக இருக்கும் காய்ஸ். வெளியே சுற்றுறது வந்து மழை இருக்கும்போது சுற்றுனா நல்லா இருக்கும். இந்த வெயில் இருக்கிறனால தான் ரொம்ப கம்மியாக வெளியில சுற்ற முடியுது. வெயில்னா நம்ம சுற்ற முடியாது காய்ஸ். வெளியில் ட்ராவல் பண்ணோன்னா கொஞ்சம் மழை வர்ற மாதிரி இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெயில் அடிக்கிற மாதிரியே இருக்கும்ல, அதனால் வந்து எதுவுமே வீடியோ எல்லாம் நடக்காது. நம்ம வந்து ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கோம், ரொம்ப ஸ்பீடு இல்லை. ஃபார்ட்டி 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 ஃபைவ் அதுக்கு மேலே போகிறது எனக்கே ஆசை இருக்காது. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி வரைக்கும் போவோம், அதுக்கு மேலே ரொம்ப ஸ்லோவாக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிடுவேன். நான் சில வாட்டி நான் ஃபார்ட்டி ஃபிஃப்டி கூட போவேன், ஃபிஃப்டி சிக்ஸ்டி கூட போவேன். அது ஏதோ எமர்ஜென்சி இருக்கும்போது தான் நான் ஃபுல் ஸ்பீடாகவே ஓட்டுவேன் காய்ஸ். இல்லைன்னா நம்ம ரொம்பவே ஸ்லோ பண்ணிடுவோம் காய்ஸ். வண்டி ஓட்டுறது வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் ஓட்டுவோம். நான் வந்து ரொம்ப நாளாக வந்து இன்றைக்கி தான் இந்த மாதிரி வெதரு. ஆனால் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் காய்ஸ். மத்தியான நேரம்லாம் சுத்தமாக வீட்டிலிருந்து வெளியே வந்தோடனே வெயிலாக தான் இருக்குது காய்ஸ். ஆனால் இன்றைக்கி நல்லா கூலிங்காக இருக்குது. ஸோ ஃபைனலி காய்ஸ் இப்போ மழை வந்துட்டு இருக்குது காய்ஸ். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வந்து இந்த வெயில் நேரத்தில் வந்து இப்போது மழை வருதுல, சூப்பராக இருக்குது. இப்போது வந்து இன்னும் மழை வரல, சின்ன சின்ன இது ட்ராப்ஸ் மட்டும் தான் விழுந்துருக்கு, ரொம்ப அதிகமாக வரல, சின்ன சின்ன ட்ராப்ஸ் தான் விழுந்துருக்கு. நம்ம பாருங்க வண்டி மேலே கொஞ்சம் கொஞ்சம் என்னடா வண்டி கியர் எல்லாம் ஸ்டக் ஆகிட்டே இருக்குது. ம் பும் பும். ஆ கொஞ்சம் தான் வந்திருக்கு. ஆ கொஞ்சம் இன்னும் அதிகமாக மழை வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், நம்ம வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம்ல. ஆனால் கொஞ்சம் தான் வந்திருக்கு. கொஞ்ச நேரம் பெஞ்சிருந்துச்சுன்னா, கொஞ்ச நேரம் வந்து மழை வந்துச்சுன்னா வைங்க நல்லாயிருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
பாய் பசங்க வாய் காட்டுறாங்க. அவங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். நம்மளே சின்ன வயசில் இருக்கும்போது ஆசையாக இருக்கும் அந்த பைக்கர்ஸ் ரைடிங் பண்ணும்போது அவங்களுக்கு ஹாய் காட்டுறது. அதே மாதிரி இப்போ வந்து அவங்க ஹாய் காட்டும் போது எங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸாக இருக்கும், என்னடா சின்ன பசங்க, நாங்கள் சின்ன பசங்க இருக்கோம், நாங்களும் காட்டினோடா. நான் எல்லாம் சின்ன ப வயசில் வந்து இந்த மாதிரி ரைடர்ஸ் எல்லாம் போவாங்க. அப்போ எல்லாம் நல்லா என்ஜாயாக மீன்ஸு ஹாப்பியாக ஹாய் காட்டுவேன். அவங்க போகும்போதெல்லாம் எனக்கு ரொம்பவே ஃபீலிங்ஸாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு புதுசாக போட்டாங்க காய்ஸ். ரோடு புது ரோடு போட்டாங்க. ஆ இப்போ நல்லா இருக்கு ரோடு. செம்ம மழை பெஞ்சிருச்சு காய்ஸ், ஃபுல்லாக ரெயின், ரொம்ப மழை காய்ஸ். மழை இப்போ நிப்பாட்டினோடனே நான் திருப்பி வந்து ரைடு ஆன் பண்ணியிருக்கேன். அவ்வளோ நேரம் நான் வந்து ஓட்டினேன் வண்டி, பட்டு ரொம்ப ஓட்டல, ஏன்னா மழை அவ்வளோ இருக்குல்ல காய்ஸ். ஐயோ போச்சு போ, கேமரா ஃபுல்லாக இதாகிடுச்சு, நனையுது காய்ஸ். ஆ மழையில் வந்து வ்ளாக் செய்யணுன்னா ரொம்ப டஃப்பு காய்ஸ், ஈஸின்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா அந்த சின்ன சின்ன சொட்டு வருதுல்ல, அது ஃபுல்லாக கேமராவில் போய் படுது. அப்போ வந்து அந்த வீடியோ எடுக்கவே முடியாது. ஆனால் நல்லா பேஞ்சிருச்சு காய்ஸ், நல்லா மழை பெஞ்சிருச்சு. இப்போ வந்து நல்லா கூலிங்காக இருக்குது. அவ்வளோ நேரம் வந்து கூலிங்கே இல்லை காய்ஸ், ஆனால் செம்ம கூலிங் காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது வெதரு, ரொம்பவே நல்லா இருக்குது. ரைடுனா இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி டைமிங்கில் ரைடு பண்ணலாம் காய்ஸ், சூப்பராக இருக்குது. இப்போது கேமரா மேலே ஃபுல்லாக அந்த சின்ன சின்ன ட்ராப்ஸ் இருக்குல்ல காய்ஸ், அதுதான் வந்து வந்துட்டே இருக்குல்ல. ஓ நான் வேற கண்ணாடி போட்டிருக்கேன் ஸ்பெக்ஸு, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஓ திரும்பி மழை ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ என்கிட்ட ரெயின் கோட்டே இல்லை காய்ஸ். நான் டெய்லி வந்து ட்ராவல் பண்ணும்போது ரெயின் கோட் கையில் வைப்பேன். ஆனால் இன்னைக்கு மழை வரும்னு ஐடியாவே இல்லை காய்ஸ், சுத்தமாக ஐடியா இல்லை காய்ஸ் இன்னைக்கு மழை வரும்னு. பார்க்கல மழை வரும்னு. ஆனால் இப்போ வந்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அந்த கூலிங்கு. இப்போ பெய்யுது மழை. நான் திரும்பி வந்து கேமரா ஆஃப் பண்ணிடுறேன். ஆனால் அதிகமாக பேஞ்சிருச்சுன்னா நம்ம ரெக்கார்டிங் எல்லாம் வேஸ்ட் ஆயிரும் காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூலூர் வந்து ரீச் ஆகிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக மழை பெஞ்சிருக்கு. இப்போ வந்து கிளியர் ஆகிருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம நேராக வந்து சூலூர் தாண்டி போயிட்டு இருக்கோம். நல்லா மழை பெஞ்சிருக்கு காய்ஸ்.
மழை பெய்யும் போது மோஸ்ட்லி வந்து நம்ம ரெக்கார்டிங் வந்து பண்ணவே முடியாது காய்ஸ். ஏன்னா அந்த ரெக்கார்டிங் பண்ணும்போது அந்த தண்ணி ஃபுல்லாக மேலே தான் படுது. ஸோ என்னோடய பாதி ரெக்கார்டிங் வந்து அதில் இதாயிரும். பாதி நேரம் வந்து வேஸ்ட் ஆகுறது வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்டிங்கு இதாயிருச்சுன்னா மேலே தண்ணி பட்டுச்சுன்னா அந்த ரெக்கார்டிங் வேஸ்ட்டு காய்ஸ். ஸோ அந்த க்ளீன் பண்ணுறது அடிக்கடிக்கு க்ளீன் பண்ண வேண்டியது வரும், அந்த கிளியரிட்டி இருக்காது வீடியோவில். ஸோ வந்து அந்த ப்ராப்ளம் அதிகமாக வரும். ஆனால் இப்போ நார்மல் இருக்குது, மழை வரல, இப்போது நின்றுடுச்சு மழை. ஆனால் காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்மோஸ்ட் கோயம்புத்தூர் ரீச் ஆகிட்டோம் காய்ஸ். இன்னைக்கு நல்லா மழை பெஞ்சிருக்கு, இங்கே கூட நல்லா மழை பெஞ்சிருக்கு. எனக்கு தெரியாது இங்கே பெஞ்சிருக்கா இல்லையான்னு, இப்போ தான் பார்க்குறேன். இங்கே கூட நல்லா மழை பெஞ்சிருக்கு காய்ஸ். ஆனால் இப்போ டவுனு டவுன் ஹால்ல எல்லாம் நல்லா தான் மழை இருக்கும் I think. இங்கே இங்கெல்லாம் பார்த்தா தெரியுது ஃபுல்லாக மழையாக தான் இருக்குது. ஸோ ஃபுல்லாக மழையாக தான் இருக்கும். மழை பெஞ்சிருக்கு காய்ஸ். நான் நினச்சேன் அந்த பக்கம் மட்டும் தான் பெஞ்சிருக்கு, இங்கே ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கு காய்ஸ். ஸோ ரெண்டு மூணு நாளாக இப்படியே மழை பெய்யணும், அப்போ தான் நல்லா இருக்கும் காய்ஸ். ஏன்னா அவ்வளோ வெயில் இருக்குல்ல காய்ஸ், அவ்வளோ வெயில் இருக்குல்ல, அதனால தான் காய்ஸ் கொஞ்சம் மழை பெஞ்சிச்சுன்னா கூலிங் இருக்கும்ல. ஸோ ஆல்ரைட் காய்ஸ், இன்னைக்கு வீடியோ நம்ம இங்கே எண்ட் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் போடுங்க, சேனலில் புதுசாக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. We'll meet in another video. Till that, bye bye, have a good day, safe ride. Boom.